ஹாய், வணக்கம். கந்தக்கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்னைக்கு கோயிலில் தங்கம் காணா போயிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஆட்டை கடிச்சான், மாட்டை கடிச்சான், மனுஷனை கடிச்சான், அடுத்து தெய்வத்து பக்கமும் போயிட்டான். எதை பற்றி அஞ்ச மாட்டாங்கிறான். என்ன அது என்னங்கிறத பார்க்கலாம். kerala மாநிலம் பந்தன்திட்டாவில் அமைஞ்சிருக்கு ஐயப்பன் கோயில். இதுக்கு லட்சோப லட்சம் மக்கள் போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சிங்கப்பூர், மலேசியாவிலேருந்தெல்லாம் இருமுடி கட்டிட்டு வராங்க. ஸோ லட்சோப லட்சம் மக்கள் போயிட்டு இருக்காங்க. இந்த கோயில் இந்தியாவிலேயே அதிக வருமானம் ஈட்ட கோயிலில் இதுவும் ஒன்று. kerala வில் இருக்கிற ஐயப்பன் கோயில் அதிக வருமானம் ஈட்டக்கூடிய கோயில்களில் அதுவும் ஒன்று. இந்த கோயிலில் திருவாங்கூர் தேவஸ்தானம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தங்க தகடுகள் பதிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உடனே வந்து அதுக்கு ஒரு மனிதர், நல்ல மனிதர், அவர் இப்போ இங்கே இல்லை, யாருன்னா பெங்களூரை சேர்ந்த மல்லையா என்பவர். மல்லையா உங்க எல்லாருக்குமே தெரியும். மல்லையா என்பவர் தங்க தகடுகளை நான் பதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் முன் வந்திருக்கார். அவர் முன் வந்து 30 கிலோ தங்கம், எப்பன்னா 1998ஆம் ஆண்டு. இவர் எப்ப தங்கம் கொடுக்கிறாரு? 1998ஆம் ஆண்டு தங்கம் கொடுக்கிறார். 30 கிலோ தங்கம், 1900 கிராம் உள்ள செப்பு தகடுகள். அதான் அந்த செம்பு வேணும்ல, தங்கத்தையும் செம்பையும். அப்போ 30 கிலோ தங்கம், 1900 கிலோ செப்பு தகடுகளும் கொடுக்கிறார். செப்பு தகடுகளும் நன்கொடையா வழங்குறார். திருவனந்தபுரத்தை சேர்ந்த உன்னிகிருஷ்ணன் போத் ஐயப்பன் கோயில் தங்க தகடுகளை நாம் பதிச்சு தரேன். எப்படி எனாமா, அதாவது எனாம்னா நானே வந்து கூலி வாங்காம, அப்பயே சந்தேகப்பட்டிருக்கணும். தங்க தகடுகளை நானே பதிச்சு தரேன், எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு சொல்லி தங்க தகடுகளுக்கு அந்த தங்கத்தை இவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. எடை போட்டு எல்லாத்தையும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இவர் நேராக சென்னை எடுத்துட்டு வந்து, யாரு, உன்னிகிருஷ்ணன் போத் நேராக சென்னை கொண்டு வந்து அம்பத்தூரில் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி பூஜை பண்ணி, அதுக்கு ஜெயராமனை கூப்பிட்டு, நடிகர் ஜெயராமன் அவரை கூப்பிட்டு, அடுத்து வீரமணியை கூப்பிட்டு பூஜையெல்லாம் முடிஞ்சு நேராக ஐயப்பன் கோயிலுக்கு போகுது. போய் எடை போட்டு பார்த்தா அதுலேயே 4 கிலோ குறைஞ்சிருக்கு. அதில் ஏதாவது ஏமாத்திருப்பானாட்டுருக்கு, கூலி சேதாரம் அது இது சொல்லிட்டான். அப்போ தேவஸ்தானம் வந்து அவங்கள சந்தேகப்படலை, நேராக கொண்டு போய் வச்சுட்டாங்க. இப்போ திடீர்னு 2 மாதம் முன்னாடி துவாரபாலகர் சிலையை வந்து, அதாவது எல்லா இடத்துலையும் தகடு பதிச்சிருக்கான், துவாரபாலகர் சிலை 2 இருக்கும் ஐயப்பன் கோயில் முன்னாடி. அந்த தகடை வந்து நான் வந்து சரி பண்ணணும்னு சொல்லி க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லி வாங்கியிருக்கான். திரும்பி அது நேராக ஐயப்பன் கோயிலேருந்து அவன் இடம் அம்பத்தூருக்கு போயிருக்கு. அம்பத்தூருக்கு போனவுடனே வேற ஒரு செக்கிங் ப்ராசஸ் சென்னையில் உள்ள இடத்துல கொடுத்தப்போ இது தங்கமே இல்லை, வெறும் செப்பு தகடுன்ட்டான். துவாரபாலக சிலையில் இருந்தது வெறும் தங்கமே இல்லை, செப்பு தகடுன்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் தான் தேவஸ்தானத்துக்கே தெரிய வருது. அப்போ துவாரபாலக சிலையில மட்டும்தான் அடிச்சிருக்கானா, இல்ல உள்ள எல்லா இடத்துலையும் கோயில் நட சுத்தி எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்க தங்கம், அதுலயும் அடிச்சிருக்கானான்னு இப்ப சந்தேகம் எழுந்துள்ளது. இப்ப பாருங்க, அந்த தேவஸ்தான அதிகாரியே பேசுவார், பிரசாத்னு பேரு, அவர் பேட்டி கொடுக்கிறார், அதை பாருங்க கொஞ்சம்.
ഒട്ടേറെ പിന്നെ പിരിവുകൾ sabarimalai യുടെ പേരിൽ ഇദ്ദേഹം നടത്തിയെന്നുള്ളതാണ്. അപ്പം ഇദ്ദേഹം മാത്രമല്ല, ഞാൻ പറഞ്ഞില്ലേ 99 ഇങ്ങോട്ട് നടന്ന സകല ക്രമക്കേടുകളെക്കുറിച്ചും ഇത്തരം അവതാരങ്ങളെക്കുറിച്ചും അന്വേഷിക്കണമെന്നുള്ളതാണ് ദേവസ്വം ബോർഡിന്റെ നിലപാട്. അത് കൃത്യമായി കോടതിയെ അറിയിക്കും. ഞങ്ങളുടെ SP തന്നെ, ദേവസ്വം ബോർഡിന്റെ വിജിലൻസ് SP തന്നെ നന്നായി അന്വേഷിക്കുന്നുണ്ട്. അതുകൂടാതെ അദ്ദേഹം ആ റിപ്പോർട്ട് കൊടുക്കും. ഒപ്പം തന്നെ ഞങ്ങളൊരു സമഗ്രമായ അന്വേഷണം കൂടി കോടതിയിൽ ആവശ്യം.
அப்போ என்ன சொல்றார் தேவஸ்தான அதிகாரி, எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை, உன்னிகிருஷ்ணன் போத்து தான் எடுத்துட்டு போனாரு, அவரு தான் செஞ்சாரு, அவரு தான் கொடுத்தாரு, அதனால தேவஸ்தான போர்டுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை, உன்னிகிருஷ்ணன் போத்து தான் குற்றவாளி அப்படின்னு அவர் சொல்றார். DM Prasad அதான் அந்த கோயில் போர்டோடைய தலைவர் சொல்றார். ஆனா இந்த உன்னிகிருஷ்ணன் போத்து என்ன பண்றான், சமூக வலைதளங்கள் எல்லாம் பிரணாப் விஜயன் முதலமைச்சர் கூட போட்டோ எடுத்துக்கிட்டு அப்படியே நிக்கிற மாதிரி எல்லாத்துலேயும் பரப்பி விட்டுருக்கான் சமூக வலைதளம். ஏன்னா தனக்கு அதிக செல்வாக்கு இருக்கிற மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுக்குறான். திருடம் பூரா இந்த வேலையை தானே செய்யறான், என்னதான் பண்றது? பெரிய பெரிய ஆளு கூட போட்டோ எடுத்து சமூக வலைதள தானே தம்பட்டம் அடிச்சுக்கிறது, எனக்கு லிங்க் இருக்குன்னு. புரியுதா? சும்மா ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் சார்னு அவர்கிட்ட கேட்டுப்பான், கொடுப்பா, சரி பரவாயில்ல எடுத்துக்கப்பான். இவன் திருடன் அவருக்கு எப்படி தெரியும் இல்லை? உடனே சமூக வலைதளத்தெல்லாம் தட்டி விட்டுறானுங்க. அதனால விஐபிலாம் கேர்ஃபுல்லாக தான் பார்க்கணும். இவன் திருடனா, இவன் நல்லவனா, இவன் கெட்டவனா, இவன் நல்லவனான்னு பார்த்து தான் போட்டோவுக்கே போஸ்ட் கொடுக்கணும். ஏன்னா எவன் எந்த ரூபத்தில் வரான்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நெஞ்சமாயா வேட்டை விட்டுருக்கான். 30 கிலோ தங்கத்தை அடிச்சிட்டான் ஐயா. அது ஐயப்பன் கோயில். இப்ப தமிழ்நாடு பக்தர்கள், ஆந்திரா பக்தர்கள், மலேசிய பக்தர்கள் எல்லா பக்கமும் பரவி எல்லாருடைய kerala பக்தர்கள் எல்லாருமே மனசே விட்டு போயிட்டாங்க. அன்னைக்கே சொன்னல, இனி யாரை தான் நம்புறது, எப்படி தான் பேசுறது, என்னதான் சொல்றது?
நானே கொண்டு போறேன், நானே செய்கிறேன், நானே கொண்டு வந்து திருப்பி தர, பூஜை அடிக்கிறான், மணி அடிக்கிறான், எல்லாம் பண்றா. ஜெயராமனை கூப்பிடுறா, அந்த பக்தி பாடெல்லாம் பாடுவார் வீரமணி ஐயப்பனை பற்றி, அவரை கூப்பிடுறா பூஜைக்கு. கூப்பிட்டு எல்லாத்தையும் நல்லா சொரண்டி எடுத்துட்டு வெறும் செப்பு தகடை மட்டும் அனுப்பி வைக்கிறான். என்ன எல்லாத்தையும் சொரண்டி எடுத்துட்டு வெறும் செப்பு தகடை அனுப்பி வைக்கிறான். ஆனால் பூஜை பண்ணுறது ரொம்ப, அதான் சொல்கிறேனே, பகட்டு அதிகமாக இருக்குது, பகட்டு அதிகமாக இருக்குது, விஷயம் ஒன்றும் கிடையாது. புரியுதா? எப்படியா இருந்தாலும் மாற்றுறது மாற்றுறது தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீ தெய்வத்திட்ட பண்ணாலும் சரி, வெளியே பண்ணாலும் சரி, எங்கே பண்ணாலும், நீ எங்கே குற்றம் பண்ணாலும் என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிப்பான். அந்த 20 வருஷம் கொலைகாரெல்லாம் மாட்டிக்கலையா? 15 வருஷம் கொலைகாரெல்லாம் மாட்டியே ஆகணும், தண்டனை பெற்றுதான் ஆகணும். நீ யார் கூட இருந்தாலும் இப்படி இப்படி பிளுத்திக்கிட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அடி வாங்கினா அடி வாங்கணும். என்ன 1 2 30 கிலோ தங்கம் விஜய் மல்லையா கொடுத்துருக்காரு, செப்பு தகடும் கொடுத்துருக்காரு, செம்பும் கொடுத்துருக்காரு. என்ன மொத்தமாக அடிச்சுட்டான், வேட்டை விட்டான். அதனால யாராயிருந்தாலும் குற்றம் குற்றமே, அது நீங்க செஞ்சாலும் சரி, நான் செஞ்சாலும் சரி, அதுக்கான தண்டனையை கண்டிப்பாக அனுபவிச்சே ஆகணும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. தெய்வமும் சும்மா விடாது, மனுக்களுடைய மனசாட்சியும் வந்து உறுத்தம் இல்லை. இத்தனை பேர் எவ்வளோ பேர் கொண்டு போய் எல்லாம் செஞ்சிருப்பாங்க வேண்டிக்கிட்டு, அத்தனை பேர் சாபத்தை வாங்கிட்டானே. உன்னிகிருஷ்ணன் போத் பேரை பாருங்க, உன்னிகிருஷ்ணன் போத், போந்தா கோழி மாரி இருப்பானாட்டு. ஓகே நேயர்களே, ஐயப்பன் தக்க தண்டனை தருவார் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதில் எந்த மாற்றமும் இருக்காது. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.